ஆமா.
நம்ம வீடா?
நம்ம வீடுதான்.
உன் புருஷனுக்கு தெரியுமா நீங்க வந்தது?
ஏய், நீதான் என் புருஷன்.
நான் தானா?
ஆமா.
நான் தான் புருஷனா?
ஆமா.
அப்ப என் பொண்டாட்டியை சொல்லிடாத.
ஏய், நான் தான்டா உன் பொண்டாட்டி.
நீதானா?
ஆமா.
ஆண்டிலாம் போற ஆண்டிலாம் பார்த்துன்னு.
சரி, உனக்கு ஆன்ட்டி பிடிக்குமா பொண்ணுங்க பிடிக்குமா?
ஆண்டி தாங்க பிடிக்கும். ஏன் ஏன் ஐயோ ஐயோ, நீங்க அங்கிள பார்க்க மாட்டீங்களா?
கேரக்டர் எப்படி இருக்கணும்?
எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்க்கா.
உனக்கு குச்சா மாதிரினா என்ன மாதிரி? இப்படி வந்து நில்லு.
என்ன பத்திரமா பாத்துக்கணும். நைட் ஆனா மடியில பத்துக்கணும்.
முத்துரதம் போல சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக.
எத்தனை தடவை லவ் பண்ணா அது எத்தனை தடவை பிரேக்கப் ஆச்சு?
ஓ, கணக்கு இல்லக்கா.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாக்கா, கணக்கு இல்லக்கா. எனக்கு பாக்குற பொண்ணெல்லாம் லவ் பண்ணுவாங்க.
அப்ப என்னைய தான் பாக்குற?
அவங்களையும் தான் லவ் பண்றேன்.
ரெட் கலர்ல சாரி, தலை நிறைய மல்லிப்பூ.
அதெல்லாம் நீங்க நினைச்சிடாதீங்க. ப்ரோ, இதெல்லாம் நான் ஏன் கண்டுக்க மாட்டேது.
சரண், நீ சொல்லு, உன் லைஃப்ல நீ பண்ண ஒரு மிகப்பெரிய தப்புனா எதை சொல்லுவ?
தப்பு நான் பண்றதே தப்பு தாங்க.
பிறந்ததே தப்பா? ஏன்டா?
அந்த மாதிரி மூஞ்சிங்கெல்லாம் என் கண்ணுல பாக்கிறதுக்கு என்ன பேசுக்கா அந்த பொண்ணு, அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் வெறியாகுங்க. அதனால ஆமாக்கா, அந்த மாதிரி பொண்ணுலாம் உலகத்துல நல்ல பொண்ணாதான்க்கா இருக்கணும்.
சரிங்கம்மா சரண், இப்படி நில்லு. உனக்கு என்ன மாதிரி பொண்ணுங்களை பிடிக்கும்?
என்னங்களாக்கா? இதோ இது கண்ணுல மை வச்சுன்னு சின்னதா ஒரு சந்தனம், காதுல தொங்குற மாதிரி கம்பல்.
கமல் அந்த மாதிரி இருந்தா பிடிக்கும்.
இதோ
இந்த பொண்ணு மாதிரி இருந்தா பிடிக்குமா?
ஆனா நோஸ் லைட்டா ஸ்மாலா இருந்தா ஓகே.
உங்களை மாதிரி இருந்தா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா பொண்ணுங்க?
உன்னெல்லாம் சொல்ல, உன்ன மாதிரி. சொல்லுக்கா, நீ சொல்லுக்கா.
அந்த பொண்ணு விடுறா, டேய், இந்த பொண்ணு கிட்ட பேசுறா.
அழகுக்கா நீ.
தலைவர் திமிங்கலம் தான்.
இப்படி வந்துருவா. சரி, நீ சொல்லு, லவ் பண்ணிருக்கியா?
ஆ.
பிரேக்கப் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
அது ஆயிடணும், லவ் பண்ணா அது பிரேக்கப் ஆயிடும், அதான் வழக்கம்.
ஆமா.
எத்தனை தடவை லவ் பண்ணா அது எத்தனை தடவை பிரேக்கப் ஆச்சு?
ஓ, கணக்கு இல்லக்கா.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாக்கா, கணக்கு இல்லக்கா. எனக்கு பாக்குற பொண்ணெல்லாம் லவ் பண்ணுவாங்க.
அப்ப என்னைய தான் பாக்குற?
அவங்களையும் தான் லவ் பண்றேன்.
சரி, இப்ப சொல்லு, என்ன மாதிரி இருந்தா பாப்பா? அதான் சந்தனம் வைக்காத, அதெல்லாம் விடு. கேரக்டர் எப்படி இருக்கணும்?
எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்க்கா.
உனக்கு குச்சா மாதிரினா என்ன மாதிரி? இப்படி வந்து நில்லு.
என்ன பத்திரமா பாத்துக்கணும். நைட் ஆனா மடியில பத்துக்கணும்.
முத்துரதம் போல சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக.
அப்படியே ஓப்பனா சொல்லிட்டா, என் கேரக்டர் ஓப்பனா சொல்லிட்டா, அவங்க மடியில பத்துன்னு இருப்பேன் நானே. ஒரு பெப்ஸை சுத்துவேன், ஜாலியா பூம் பண்ணுவேன். பூம் பண்ணிட்டு ஏதோ ஒரு யோசனை.
என்னது?
பெப்ஸுக்கா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அட பாவிங்களா.
மிஸ் கலிஃபா ஃபேனுக்கா நானு.
மியா கலிஃபா ஃபேனா?
என்னக்கா மியா மிஸ் கலிஃபாக்கா.
ஏங்க, இல்லங்க, நமக்கு அந்த மிஸ் கலிஃபாவா?
விஸ் கலிஃபா.
விஸ் கலிஃபா அப்படின்னா?
அவன் சரியான கதைக்காரங்க அவன்.
Okay okay.
நீங்க யார் ஃபேனுக்கா?
நான் தனுஷ் ஃபேன்.
ஓ,
நீ தனுஷ் ஃபேனாடா?
டைரி மில்க் வாங்கி கொடுங்க.
வாங்கி கொடுக்குறியா? எனக்கு
நீங்க தான் எனக்கு வாங்கி தரணும். சிலுக்கா?
டேய் என்னடா?
கோடை காலத்தில்
டைரி மில்க் சில்க் வாங்கி கொடுடான்னு சொன்னேன்டா.
பப்ளி தான்க்கா மச்சான்.
பபிள் தான். ஆனா எனக்கு பபிள் பிடிக்காது, சில்க் தான் பிடிக்கும். ஏன்டா? டேய், டைரி மில்க்ல சில்க் இருக்குடா.
இருக்குதான்க்கா, இல்லன்னா சொல்லு, இருக்குதான்.
இப்படி வந்துரு.
நீ தான்க்கா அங்க போய்.
டேய், நீ அப்படி போனா தானே நானும் அப்படி வரேன். இப்படி வா. ஓகே, பொசிஷன் மாறக்கூடாது. கண்ணுல வேற தூசி விழுந்துருச்சு.
அதுதான் மை வைக்க கூடாது. ஓ,
வேணாடா, மை
பண்ணு இருந்து போயிட போறாங்க. உங்ககிட்ட அங்க வந்து நான் கேட்டுன்னு தான் இருந்தேன், எல்லாமே கேட்டுன்னு தான் இருந்தேன். உங்களை யாரோ சொன்னாங்க, நீங்க யாரோ சொன்னாங்க, நீங்க சொன்னீங்க என் வீடெல்லாம் நல்லா இருக்குதா அழகாக நான் கேட்டீங்க. நான் உண்மையா சொல்லிட்டாக்கா.
டேய், அதெல்லாம் சொல்லாதடா, போட்டுருவாங்கடா.
அக்கா லைட்டா அந்த மேல போட்டு அது பேர் என்னதுக்கா?
எதுடா? இதா இதாடா?
இதோ இது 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 அது லைட்டா கம்மி பண்ணீங்கன்னு இங்க ஒண்ணு தேடிச்சுன்னுக்கிறீங்களே, அது லைட்டா கம்மி பண்ணீங்கன்னா இப்படி போனீங்கன்னா ஒரு 4-5 பேர் பார்ப்பாங்க.
ஐ ஷேடோடா. ஓகே. லிப்ஸ்டிக். டேய், இப்படி இருந்தாலும் பாக்குறாங்கடா.
ஓ, இப்படிலாம் இருந்தா யாருக்கா பாக்கத்து?
ஏய் இல்லடா, 4 பசங்க பாக்குறாங்கடா. அங்க பாரு 2 பேர் பாக்குறாங்க.
ஓ, அவன் ஏதோ ஒரு காலத்தில் சுத்தி நிக்கிறான். அவன் ஆன்ட்டிலாம் போற ஆன்ட்டிலாம் பாத்து நிக்கிறாங்க அவன்.
சரி, உனக்கு ஆன்ட்டி பிடிக்குமா பொண்ணுங்க பிடிக்குமா?
ஆன்ட்டி தான்க்கா பிடிக்கும். ஏன் ஏன் ஐயோ ஐயோ, நீங்க அங்கிள பார்க்க மாட்டீங்களா?
பொண்ணுங்களை அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுடா.
அப்ப பொண்ணுங்க அப்படி இருக்குதுங்களே, பசங்க பார்க்கறது வசம். இப்போ நீங்களே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்றீங்க, பசங்களை பார்க்கறது வசம் தானே போடுறீங்க. சொல்லுங்க, அங்க வந்து உங்க உழுவுது சொல்லி ஆன்னு பாத்து நிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா பார்க்கதான் தோணும்.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. சரி, வேற என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டா பிடிக்கும் பொண்ணுங்க?
சாரி போட்டா.
சாரி தான். எதனாலடா?
இந்த படம்க்கா, யாரடி நீ மோகினி இருக்குதுல்ல, நயன்தாரா மஜாவா,
ரெட் கலர்ல சாரி, தலை நிறைய மல்லிப்பூ.
அதான் நீங்க நினைச்சிடாதீங்க. ப்ரோ, இதெல்லாம் நான் ஏன் கண்டுக்க மாட்டேன்.
அதை ஏன் கவர் பண்றீங்க?
ஏன் அவ்வளவு பெருசா போட்டுக்கிறீங்க? ஹைட் கம்மியா வரன்ட்டு.
குள்ளையா இருக்கேன் தம்பி. ஷார்ட் கேர்ள்ஸ் நாங்கலாம். Short girls are always cute.
அது நீங்களே சொல்லக்கூடாது.
வேற யாரும் சொல்ல மாட்டாங்க, நாங்களே சொல்லிக்க வேண்டியதுதான்.
இதோ இந்த பொண்ணுங்களை சொல்லணும்.
நாங்க எல்லாம் ஷார்ட் கேர்ள்ஸ் தான். பாத்தியா, கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் சப்போர்ட்.
வீட்டுக்கு போயிட்டு 3 வேளை சோறு போட சொல்லுங்களா? போத்தா.
அப்ப நீ 3 வேளை சோறு போடுவியா?
கல்யாணம் பண்ணிக்கிறேன்க்கா, நான் சோறு போடுறேன்க்கா.
ஏய், அக்கா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன், இங்க வாடா.
ஓ சரிக்கா, கல்யாணம் வேணாக்கா. கல்யாணம் கையெல்லாம் கொடுக்காதீங்கன்னா கை பிடிச்சிட்டு.
கொடுக்க வந்தா.
அதுதான் பாயிண்ட்.
ஓ, பேச்சை இப்படி எங்க அந்த ஸ்டைல் பேசு.
என்னக்கா?
எப்படிடா பேசுவ?
அது அப்படிதான்க்கா, அது பேசும்போது தானா வந்துரும் அது. ஆமா, நீ வாங்க வாங்கண்ணா எப்படி வரும் அது?
டேய், நீ ஒரு மாதிரியா இருக்கியேடா.
ஆமாக்கா, அப்படிதான்க்கா நான்.
எதனால?
ஆ.
டைட்டா இருக்கியா?
டைட்டாலாம் இல்ல, வெயிட்டாக வரேன்.
இல்லடா, லீனா தான்டா இருக்க.
சரிக்கா, ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்க.
ஸ்மார்ட்டாக இருந்தா.
Cute-ஆ இருக்க.
ஆ, லவ் பண்ணுவேன். யார் யாரோ உங்க வீடியோ நிறைய பாத்துக்கிறேன். யார் யாரோ ஏய் நான் உங்க ஆளு, ஐயோ உங்க ஆளு இந்த மாதிரி இருந்தா. ஓ, நேத்து கூட நான் உங்க வீடியோ எல்லாம் பார்த்துன்னு தான் இருந்தேன். அப்பெல்லாம் நான் உங்க ஆளு மாதிரி இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்பெல்லாம்?
மாறி இருந்தாதான்டா, ஆளா இருந்தா என்ன பண்ணுவான்னு கேக்கல.
ஆளா இல்லக்கா, என்ன மாதிரி உனக்கு ஒரு பொண்ணு ஆளா கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்களா இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆ, அதே போலதான்க்கா.
ஓகே, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
எதுவுமே சொல்லுவாங்கக்கா, சாப்பிட்டு தூங்கணும்.
தூங்கணும்.
ஆ.
சரி, பாய் பெஸ்டிலாம் இருக்காங்களேடா, அத பத்தி என்னடா நினைக்கிற?
பாய்ஸ் பெஸ்டியா? பொண்ணுங்களுக்கா?
ஆ.
ஓ, நாக்கா பாய் பெஸ்டி.
நீ யாருக்காவது பெஸ்டியா இருந்திருக்கியா?
என்னெல்லாம் ஆஹாங்கா.
வை?
என்னெல்லாம் அக்கா, எனக்கு என்ன ஒரு பொண்ணே பார்க்காதுக்கா.
இல்லடா, நல்லா கியூட்டா தானே இருக்க.
ஆஹாங்கா. அவரு பாருக்கா, அவரை பார்த்தா தமிழா மயக்காய்ச்சி வந்துரும்.
ஏன்டா?
அதான் தப்பு இப்பெல்லாம் பொண்ணு அப்படி போய்.
இது ஒண்ணுதான் தப்பி போட்டிருக்கான்.
அவன் ஏன் மச்சான், அவன் மச்சான் வரான், முன்னாடி பொண்ணு.
இங்க நீ போடுறது.
ஆ?
இப்ப பாத்தீங்களா, ஆள் மாறிட்டாப்ல. ஏய், நான் பக்கத்துல தான், நீ ஓடாதடா. ஆனா கடிச்சு சாப்பிட மாட்டேன், இப்படியே நில்லு.
எனக்கு பயம்க்கா எனக்கு.
பொண்ணுங்கன்னாவா?
பொண்ணுங்கண்ணா பயம் இல்லை, உங்களை பார்த்தா பயமாகுது.
ஏன்? Thanks, சூப்பரா பேசுனேன்.
சின்ன வயசுல இருந்தே பேசுவேங்க்கா.
ஷோ, இந்தாடா.
என்னக்கா?
நன்றிடா, நன்றி.
ஆன்ட்டிலாம் போற ஆன்ட்டிலாம் பார்த்துன்னு அவன்.
சரி, உனக்கு ஆன்ட்டி பிடிக்குமா பொண்ணுங்க பிடிக்குமா?
ஆன்ட்டி தான்க்கா பிடிக்கும். ஏன் ஏன் ஐயோ ஐயோ, நீங்க அங்கிள பார்க்க மாட்டீங்களா? ஆ?
கேரக்டர் எப்படி இருக்கணும்?
எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்க்கா.
உனக்கு குச்சா மாதிரினா என்ன மாதிரி? இப்படி வந்து நில்லு.
என்ன பத்திரமா பாத்துக்கணும். நைட் ஆனா மடியில பத்துக்கணும்.
முத்துரதம் போல சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக.
எத்தனை தடவை லவ் பண்ணா அது எத்தனை தடவை பிரேக்கப் ஆச்சு?
ஓ, கணக்கு இல்லக்கா.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாக்கா, கணக்கு இல்லக்கா எனக்கு. பாக்குற பொண்ணெல்லாம் லவ் பண்ணுவாங்க.
அப்ப என்னைய தான் பாக்குற?
அவங்களையும் தான் லவ் பண்றேன்.
ரெட் கலர்ல சாரி, தலை நிறைய மல்லிப்பூ.
அதான் நீங்க நினைச்சிடாதீங்க. ப்ரோ, இதெல்லாம் நான் ஏன் கண்டுக்க மாட்டேன்.
சரண், நீ சொல்லு, உன் லைஃப்ல நீ பண்ண ஒரு மிகப்பெரிய தப்புனா எதை சொல்லுவ?
தப்பு நான் பண்றதே தப்பு தாங்க.
பிறந்ததே தப்பா? ஏன்டா?
அந்த மாதிரி மூஞ்சிங்களாம் என் கண்ணுல பாக்கிறதுக்கு என்ன பேசுக்கா அந்த பொண்ணு, அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் வெறியாகுங்க. அதனால ஆமாக்கா, அந்த மாதிரி பொண்ணுலாம் உலகத்துல நல்ல பொண்ணாதான்க்கா இருக்கணும்.
சரிங்கம்மா சரண், இப்படி நில்லு. உனக்கு என்ன மாதிரி பொண்ணுங்களை பிடிக்கும்?
என்னங்களாக்கா? இதோ அதோ இது கண்ணுல மை வச்சுன்னு சின்னதா ஒரு சந்தனம், காதுல தொங்குற மாதிரி கம்பல்.
கமல் அந்த மாதிரி இருந்தா பிடிக்கும்.
இதோ
இந்த பொண்ணு மாதிரி இருந்தா பிடிக்குமா?
ஆனா நோஸ் லைட்டா ஸ்மாலா இருந்தா ஓகே.
உங்களை மாதிரி இருந்தா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா பொண்ணுங்க?
உன்னெல்லாம் சொல்ல, உன்ன மாதிரி சொல்லுக்கா, நீ சொல்லுக்கா.
அந்த பொண்ணு விடுறா, டேய் இந்த பொண்ணு கிட்ட பேசுறா.
ஓ, நீ அழகுக்கா நீ.
தலைவர் திமிங்கலம் தான்.
இப்படி வந்துருவா. சரி நீ சொல்லு, லவ் பண்ணிருக்கியா?
ஆ ஆயிடுச்சுக்கா.
பிரேக்கப் ஆயிடுச்சா? அது ஆயிடணும், லவ் பண்ணா அது பிரேக்கப் ஆயிடும், அதான் வழக்கம்.
ஆமாக்கா, ஆமா.
எத்தனை தடவை லவ் பண்ணா அது எத்தனை தடவை பிரேக்கப் ஆச்சு?
ஓ, கணக்கு இல்லைக்கா.
டேய் என்னடா சொல்ற?
ஆமாக்கா, கணக்கு இல்லைக்கா. எனக்கு பாக்குற பொண்ணெல்லாம் லவ் பண்ணுவாங்க.
அப்ப என்னைய தான் பாக்குற?
அவங்களையும் தான் லவ் பண்றேன்.
மச்சி போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு போட்டு தாக்கு.
சரி இப்ப சொல்லு, என்ன மாதிரி இருந்தா பாப்பா?
ஆ
அதான் சந்தனம் வைக்காத அதெல்லாம் விடு, கேரக்டர் எப்படி இருக்கணும்?
எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்க்கா.
உனக்கு குச்சா மாதிரினா என்ன மாதிரி? இப்படி வந்து நில்லு.
ஓ, என்னை பத்திரமா பார்த்துக்கணும். நைட் ஆனா மடியில பத்துக்கணும்.
முத்துரதம் போல சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக.
அப்படியே ஓப்பனா சொல்லிட்டா, என் கேரக்டர் ஓப்பனா சொல்லிட்டா. அவங்க மடியில பத்துன்னு இருப்பேன் நானே. ஒரு பெப்ஸை சுத்துவேன், ஜாலியா பூம் பண்ணுவேன். பூம் பண்ணிட்டு ஏதோ ஒரு யோசனையில பெப்ஸுக்கா.
என்னது?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அட பாவிங்களா, மியா கலிஃபா ஃபேனா?
கோ விஸ் கலிஃபா ஃபேனுக்கா நானு. என்னக்கா மியா கலிஃபான்ற?
ஏங்க இல்லங்க, நமக்கு அந்த பழக்கம்.
விஸ் கலிஃபாக்கா?
மிஸ் கலிஃபாவா?
விஸ் கலிஃபா.
மிஸ் கலிஃபா அப்படின்னா?
ஆமா, அவன் சரியான கதைக்காரங்க அவன்.
Okay okay.
ஆமாக்கா. நீங்க யார் ஃபேனுக்கா?
நான் தனுஷ் ஃபேன்.
ஓ, கை
நீ தனுஷ் ஃபேனாடா?
டைரி மில்க் வாங்கி கொடுங்க.
வாங்கி கொடுக்குறியா? எனக்கு சிலுக்கு.
நீங்க தான் எனக்கு வாங்கி தரணும். சிலுக்கா?
டேய் என்னடா,
ஐயே,
கோடை காலத்தில்
டைரி மில்க் சில்க் வாங்கி கொடுடான்னு சொன்னேன்டா.
எனக்கு பப்ளி தான்க்கா மச்சான்.
பபிள் தான், ஆனா எனக்கு பபிள் பிடிக்காது, சில்க் தான் பிடிக்கும். ஏன்டா? டேய் டைரி மில்க்ல சில்க் இருக்குடா.
இருக்குதான்க்கா, இல்லைன்னா சொல்லு, இருக்குதான்.
இப்படி வந்துரு.
நீ தான்க்கா அங்க போய்
டேய் நீ அப்படி போனா நானும் அப்படி வரேன். இப்படி வா. ஓகே, பொசிஷன் மாறக்கூடாது. கண்ணு வேற தூசி விழுந்துருச்சு.
அதுதான் மை வைக்கக்கூடாது. ஓ, ஊதி விட்டா பந்து இருந்து போயிட போறாங்க.
வேணாடா, மை அழிஞ்சிடும்.
உங்ககிட்ட அங்க வந்து நான் கேட்டுன்னு தான் இருந்தேன், எல்லாமே கேட்டுன்னு தான் இருந்தேன். உங்களை யாரோ சொன்னாங்க, நீங்க யாரோ சொன்னாங்க, நீங்க சொன்னீங்க என் வீடெல்லாம் நல்லா இருக்குதா, அழகாக நான் கேட்டீங்க. நான் உண்மையா சொல்லிட்டாக்கா.
டேய் அதெல்லாம் சொல்லாதடா, போட்டுருவாங்கடா.
அக்கா லைட்டா அந்த மேல போட்டு அது பேர் என்னதுக்கா?
எதுடா? இதா இதாடா?
ஆ, இதோ இது இது இது.
ஐ ஷேடோடா.
ஆ, அது லைட்டா கம்மி பண்ணிக்கின்னு இங்க ஒன்று தேடிச்சுன்னுக்கிறீங்களே.
ஓகே, லிப்ஸ்டிக்.
ஆ, அது லைட்டா கம்மி பண்ணீங்கன்னா இப்படி போனீங்கன்னா ஒரு 4-5 பேர் பார்ப்பாங்க.
டேய் இப்படி இருந்தாலும் பாக்குறாங்கடா.
இப்படின்னா ஓ, இப்படிலாம் இருந்தா யாருக்கா பார்க்கறது? ஆமா.
ஏய் இல்லடா, 4 பசங்க பாக்குறாங்கடா, அங்க பாரு 2 பேர் பாக்குறாங்க.
ஓ, அவன் ஏதோ ஒரு காலத்தில் சுத்தி நிக்கிறான். அவன் ஆண்டிலாம் போற ஆண்டிலாம் பார்த்து நிக்கிறாங்க அவன்.
சரி, உனக்கு ஆன்ட்டி பிடிக்குமா பொண்ணுங்க பிடிக்குமா?
ஆண்டி தான்க்கா பிடிக்கும். ஏன் ஏன் ஐயோ ஐயோ, நீங்க அங்கிள பார்க்க மாட்டீங்களா? ஆ
பொண்ணுங்களை அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுடா.
அப்ப பொண்ணுங்க அப்படி இருக்குதுங்களே, பசங்க பார்க்கறது வசம். இப்போ நீங்களே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்றீங்க, பசங்களை பார்க்கறது வசம் தானே போடுறீங்க. சொல்லுங்க, அங்க வந்து உங்க உழுவுது சொல்லி ஆன்னு பாத்துன்னு உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா பார்க்க தான் தோணும்.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. சரி, வேற என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டா பிடிக்கும் பொண்ணுங்க?
சாரி போட்டா.
சாரி தான். எதனாலடா?
இந்த படம்க்கா, யாரடி நீ மோகினி இருக்குதுல்ல, நயன்தாரா மஜாவா
ரெட் கலர்ல சாரி, தலை நிறைய மல்லிப்பூ.
அதான் நீங்க நினைச்சிடாதீங்க. ப்ரோ, இதெல்லாம் நான் ஏன் கண்டுக்க மாட்டேன்.
அதை ஏன் கவர் பண்றீங்க?
ஏன் அவ்வளவு பெருசா போட்டுக்கிறீங்க? ஹைட் கம்மியா வரன்ட்டு.
குள்ளையா இருக்கேன் தம்பி. ஷார்ட் கேர்ள்ஸ் நாங்கலாம். Short girls are always cute.
அது நீங்களே சொல்லக்கூடாது.
வேற யாரும் சொல்ல மாட்டாங்க, நாங்களே சொல்லிக்க வேண்டியதுதான்.
இதோ இந்த பொண்ணுங்களை சொல்லணும்.
நாங்க எல்லாம் ஷார்ட் கேர்ள்ஸ் தான். பாத்தியா, கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் சப்போர்ட்.
வீட்டுக்கு போயிட்டு 3 வேளை சோறு போட சொல்லுங்களேன், போதும்.
அப்ப நீ 3 வேளை சோறு போடுவியா?
கல்யாணம் பண்ணிக்கிறேன்க்கா, நான் சோறு போடுறேன்க்கா.
ஏய், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன், இங்க வாடா.
எங்க அம்மா ஓ, சரிக்கா, கல்யாணம் வேணாக்கா. கல்யாணம் கையெல்லாம் கொடுக்காதீங்கன்னா கை பிடிச்சிட்டு.
அவன் கொடுக்க வந்தா.
அதுதான் பாயிண்ட்.
ஓ, பேச்சை இப்படி எங்க ஸ்டைல் பேசு.
என்னக்கா?
எப்படிடா பேசுவ?
அது அப்படிதான்க்கா, அது பேசும்போது தானா வந்துரும் அது. ஆமா, நீ வாங்க வாங்க எப்படி வரும் அது?
டேய், நீ ஒரு மாதிரியா இருக்கியேடா.
ஆமாக்கா, அப்படிதான்க்கா நான்.
எதனால?
ஆ?
டைட்டா இருக்கியா?
டைட்டாலாம் இல்ல, வெயிட்டாக வரேன்.
இல்லடா, லீனா தான்டா இருக்க.
சரிக்கா, ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கேன்.
ஸ்மார்ட்டா இருக்கா?
Cute-ஆ இருக்க.
ஆ, லவ் பண்ணுவேன். யார் யாரோ உங்க வீடியோ நிறைய பாத்துக்கிறேன். யார் யாரோ ஏய் நான் உன் ஆளு, ஐயோ உன் ஆளு இந்த மாதிரி தான். ஓ, நேத்து கூட நான் உங்க வீடியோ எல்லாம் பார்த்துன்னு தான் இருந்தேன். அப்பெல்லாம் நான் உங்க ஆளு மாதிரி இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்பெல்லாம்
மாறி இருந்தாதான்டா, ஆளா இருந்தா என்ன பண்ணுவான்னு கேக்கல.
ஆளா இல்லக்கா, என்ன மாதிரி உனக்கு ஒரு பொண்ணு ஆளா கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்களா இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆ, அதே போலதான்க்கா.
ஓகே, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
எதுவுமே சொல்லலக்கா, சாப்பிட்டு தூங்கணும்.
தூங்கணும்.
ஆ.
சரி, பாய் பெஸ்டிலாம் இருக்காங்களேடா, அத பத்தி என்னடா நினைக்கிற?
பாய்ஸ் பெஸ்டியா? பொண்ணுங்களுக்கா?
ஆ.
ஓ, நாக்கா பாய் பெஸ்டி.
நீ யாருக்காவது பெஸ்டியா இருந்திருக்கியா?
என்னெல்லாம் ஆஹாங்கா.
வை?
என்னெல்லாம் எனக்கு என்ன ஒரு பொண்ணே பார்க்காதுக்கா.
இல்லடா, நல்லா கியூட்டா தானே இருக்க.
ஆஹாங்கா. அவரு பாருக்கா, அவரை பார்த்தா தமிழா மயக்காய்ச்சி வந்துரும்.
ஏன்டா?
அதான் தப்பு இப்பெல்லாம் பொண்ணு அப்படி போய்.
இது ஒண்ணு தான் தப்பி போட்டிருக்கான்.
அவன் ஏன் மச்சான், அவன் மச்சான் வரான், முன்னாடி பொண்ணு.
இங்க நீ போடுறது.
ஆ?
இப்ப பாத்தீங்களா, ஆள் மாறிட்டாப்ல. ஏய், நான் பக்கத்துல தான், நீ ஓடாதடா. ஆனா கடிச்சு சாப்பிட மாட்டேன், எப்படியே நில்லுங்க.
எனக்கு பயம்க்கா எனக்கு.
பொண்ணுங்கன்னாவா?
பொண்ணுங்கன்னா பயம் இல்லை, உங்களை பார்த்தா பயமாகுது.
ஏன்? Thanks, சூப்பரா பேசுனேன்.
சின்ன வயசுல இருந்தே பேசுவேங்க்கா.
ஷோ, இந்தாடா.
என்னக்கா?
நன்றிடா, நன்றி.
சாப்பிடுங்க.
சொல்லுங்க.
இப்ப என்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு உங்க சொந்தக்காரங்க யாரையா கல்யாணம் பண்ணியிருந்தா ராணி மாதிரி இருந்திருப்பல்ல?
ராணி மாதிரி தான் இருந்திருப்பேன். ஆனா நான் போய் அங்க அடிமையா இல்ல இருந்திருக்கணும். ஆனா இங்க எனக்கு நீங்க அடிமையா இருக்கீங்கல்ல.
டேய், என்னடா இது?
பத்தா தெரியல கொய்யாக்கா.
அது தெரியுது, என்ன இவ்வளவு வச்சிருக்க?
இந்த மரத்துலதான் ஏறி புடுங்கனே, ஒண்ணு கூட இருக்காது, புடுங்கிட்டேன்.
சரி சரி, பாக்க வச்சு திங்காதடா, வயிறு வலிக்கும். எனக்கு ஒண்ணுதா?
பரவாயில்ல நக்கு, எனக்கு வயிறு வலிச்சா கூட பரவாயில்ல.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
உடம்பு இளைக்கணும்னா ராத்திரி சப்பாத்தி சாப்பிடு.
சோறு சாப்பிடறதுக்கு முன்னாடியாங்க, சோறு சாப்பிட்டதுக்கு அப்புறமாங்க?
பிரிவின, உன் கிளாஸ்ல யாருப்பா நல்லா படிப்பா?
எங்க டீச்சர் பா.
யோ மாமா, நைட்டு பிரியாணி ஓகேவா?
ஓகேடி.
சரி, வரும்போது வாங்கிட்டு வந்துரு.
இவள கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு கழுதைய பண்ணிருக்கலாம்டா.
நெருங்கிய சொந்தத்துல கல்யாணம் பண்ண கூடாதுடி.
ஓனர, அது என்னையா மாட்டுக்கு மட்டும் பொங்கல் கொண்டாடுறீங்க? ஏன் எங்களை பார்த்தா ஆளா தெரியலையா? மாட்டுக்கு முட்டை தான் தெரியும், எனக்கு முட்டை போட தெரியும்டா.
காரி துப்பிடுவான், ஓடி போயிடு.
நான்சென்ஸ்.
மாட்டை வச்சு தாண்டா விவசாயம் பண்ண முடியும்.
மாட்டை வச்சு எங்கடா விவசாயம் பண்றீங்க? கோனாறு உரக்கடையும் கோவிந்தசாமி டிராக்டரையும் வச்சு தானே விவசாயம் பண்றீங்க.
மாடு சாணி போடும்,
நல்லா வாயில வந்துரும். இதெல்லாம் ஒரு காரணமாடி.
மாடு பால் கறக்கும், நீ கறப்பியா?
மாடு ஜல்லிக்கட்டுக்கு போவோம், நீ போவியா?
ஆதி காலத்துல இருந்து மாட்டை வச்சுதான் விவசாயம் பண்ணிருக்காங்க. மாடுதான் சாமி.
சரி, மாடு எங்கடா? ஏன்டா முழிக்கிற?
காசு இல்லைன்னு போன வாரம் சந்தையில வித்துட்டோம்.
டேய், ஆடு மாடு கோழி குதிரைன்னு தனித்தனியாலாம் பொங்கல் கொண்டாட முடியாது. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். ஏன்னா மாடு தான் விவசாயிகளோட முதுகெலும்பு. இப்ப புரியுதா?
அப்படி புரியுற மாதிரி சொல்லுங்க. ஓனர, அது என்னையா மாட்டுக்கு மட்டும் பொங்கல் கொண்டாடுறீங்க? ஏன் எங்களை பார்த்தா ஆளா தெரியலையா? மாட்டுக்கு முட்டை தான் தெரியும், எனக்கு முட்டை போட தெரியும்டா.
காரி துப்பிடுவான், ஓடி போயிடு.
நான்சென்ஸ்.
மாட்டை வச்சு தாண்டா விவசாயம் பண்ண முடியும்.
மாட்டை வச்சு எங்கடா விவசாயம் பண்றீங்க? கோனாறு உரக்கடையும் கோவிந்தசாமி டிராக்டரையும் வச்சு தானே விவசாயம் பண்றீங்க.
மாடு சாணி போடும்,
நல்லா வாயில வந்துரும். இதெல்லாம் ஒரு காரணமாடி.
மாடு பால் கறக்கும், நீ கறப்பியா?
மாடு ஜல்லிக்கட்டுக்கு போவோம், நீ போவியா?
ஆதி காலத்துல இருந்து மாட்டை வச்சுதான் விவசாயம் பண்ணிருக்காங்க. மாடுதான் சாமி.
சரி, மாடு எங்கடா?
ஏன்டா முழிக்கிற?
காசு இல்லைன்னு போன வாரம் சந்தையில வித்துட்டோம்.
டேய், ஆடு மாடு கோழி குதிரைன்னு தனித்தனியாலாம் பொங்கல் கொண்டாட முடியாது. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். ஏன்னா மாடு தான் விவசாயிகளோட முதுகெலும்பு. இப்ப புரியுதா?
அப்படி புரியுற மாதிரி சொல்லுங்க.
மா, முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டியாமே.
ஆமாங்க, நான் கூட கேள்விப்பட்டேன். பாஞ்சலிக்கு 5 புருஷனாமே.